விஜய் அனாமிகா ரெண்டு பேரோட கல்யாணம் சூப்பராக நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அனாமிகாவுக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது, விஜயை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக காயத்ரி ஓடி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன மகா எவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்த என்னோட குடும்பத்துக்கு நீ துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே மகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அத்தை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பண்ணியா, அங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டிவியில் வருது. உள்ள பிரபா உளர்ற எல்லாத்தையுமே டிவியில் அப்படியே காட்டுறாங்க. பயங்கரமாக எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ பிரபா சொல்கிறாங்க, நான் வந்து விஜயை ரொம்ப லவ் பண்ணேன், என் உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன். விஜய் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறது என்னால் தாங்கவே முடியல, என்னால் ஏற்றுக்கவே முடியல விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே உளறிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாருமே பார்க்குறாங்க. சூர்யா, தாத்தா, பாட்டி, அனாமிகா எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அனாமிகா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பிரபா சொல்கிறத பார்த்தோன்னே விஜய் பயங்கரமாக அப்படியே பார்க்குறாரு. ஐயோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உளர்றாங்க. என்னோட விஜய், என்னோட விஜய் என்னை விட்டு போக போகிறான், என் மனசு முழுக்க விஜய் தான் இருக்கான், ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு கல்யாணம், என்னால் தாங்க முடியலையே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பிரபா அப்படியே உளறிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே மகா எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்போது இவ்வளோ நாள் என் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்குறாங்க. இல்லை, இப்போ என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்களே இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. பாத்தியா உன் தங்கச்சி பிரபா என் பையனை விரும்பியிருக்கா, அவ ரூமில் எப்படி உளர்றா பாத்தியா, என்ன நடக்குது இங்கே, அப்போ என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் தான் நினச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்குள்ளே அங்கே வந்து சித்ரா தேவி வராங்க. ஆமாம், இவங்க குடும்பத்துக்கே இதுதான் வேலை, அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணியாச்சு, அடுத்தது இன்னொரு தங்கச்சியும் கல்யாணம் பண்ணால் நல்லா ஒரு சொகுசான வாழ்க்கை வாழலாம், அதனால தான் குடும்பமே பிளான் பண்ணி வந்திருக்கு, தங்கச்சியும் அதுக்கு தான் வர வச்சுருக்காங்க அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவியும் பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க கோடீஸ்வரியும். என்ன என்ன வாய்க்கு வந்தபடி பேச வேணாம்னு சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு என்ன உளறான்னு பார்த்துன்னு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க சித்ரா.